எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்க அம்மாட்டில் கறி விருந்து தான். மூட்டை
சரி கிளம்பு. அங்க மாமா கிட்ட இருந்து மாறி மாறி போன் வருது.
போன் வந்துக்கிட்டே இருக்குது.
அந்த பாட்டை எல்லாருமே கேளுங்க. யாருக்காவது மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனா ஃபீல் ஆச்சுன்னா அந்த பாட்டை கேளுங்க.
எங்க ஊருக்கு நீங்க வாங்க, உங்களுக்கு எல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன்.
இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, எப்படின்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்க அம்மாட்டில் கறி விருந்து தான். தேவத்துக்கு போன வாரம் கூப்பிட்டுருந்தாங்க. தேவ செவ்வாய்க்கிழமை நடந்தது. அப்படியே அடுத்தடுத்து சொன்னா வைகுண்ட ஏகாதசி, இது அமாவாசை எல்லாம் வந்ததுனால அப்போ கறி வந்து அவங்களால போட முடியல.
ஞாயிற்றுக்கிழமைனால எல்லாம் வருவாங்க. ஆமா,
அதான் இன்னைக்கு வச்சுக்கிட்டாங்க. 1 மணிக்கே வார்த்தை அப்படின்னு அண்ணன் பையன். சரி கண்ணு வர வரேன்னு நானும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தது, சலுப்பாக இருக்குன்னு கொஞ்ச நேரம் புது வீட்டுக்கு போய் அங்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து படுத்துக்கிட்டேன். இப்போதான் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு நானும் புவனேஸ்வரன் கிளம்புறோம்.
மணி 3 மணி ஆக போகுது.
3ஆவதா?
2:30 2:30 2:30 1 மணி சொன்னாங்க.
ஐயோ சாமி. ஒரு 2:30 மணிக்கு தான் போகிறோம். ஏன்னா 12 மணிக்கு தான் சாப்பிட்டோம். பசியாக தோசை விட்டு நானும் புவனேஸ்வரன் சாப்பிட்டோம். அதான் பசியில். அதனால சரி பசியானு போனதாலும் சாப்பிட முடியும். அதான் பசியாக்கிட்டு நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க, அங்கே என்னென்ன போடுறாங்க நாங்களும் காட்டுறோம், நீங்களும் பார்ப்பீங்க.
ஓ, இந்த vlog ஃபுல்லா ஜாலி vlog-ஆ இருக்க போகுது. ஃபுல்லா பாருங்க.
ஆமாம், அங்கே எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க. கலாய்ப்பாங்க. நாங்கள் போகும்போதே நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி, அதுக்கு முன்னாடி என்னவா பண்ணோம்?
என்ன சாமி, ஒரு சர்வீஸ் பண்ணிருங்க.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்?
சர்வீஸ் பண்ணுங்க.
ஓகே போலாம்.
அப்போ நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்க, சர்வீஸ் பண்ணுங்க. வாங்க, நீங்களும் வாங்க.
ஓகே போலாம்.
பாய், see you. ஆச்சு, நாங்கள் வந்து வருஷத்துக்கே எடுத்துக்குவோம். இப்போ இந்த போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
போன வீடியோல பார்த்துருப்பாங்க.
போன வருஷம் ஹை லெவலில் அரிசி விற்றுது. இந்த வருஷம் மூட்டைக்கு 1000 ரூபா வந்துருக்கு. இப்போ வந்து நாங்கள் அரிசி வந்து 3600 ரூபா, 3300 ரூபாய்க்கு விற்றுது. என் பையன் கொஞ்சம் கொஞ்சம் நல்லதாக எடுத்தாம்மா, கொஞ்சம் சன்னமானா 3600 ரூபாய்க்கு இப்போ நாங்கள் எடுத்துருக்குறோம் 2 மூட்டை.
என்ன பிராண்டு? வளமா?
என்ன பழமா மல்லிகை இதான் எடுப்பாங்க.
வளம்.
மல்லிகை கவுட்டில்
ஸோ இது வந்து நம்ம போன வருஷம் யூஸ் பண்ண பிராண்டு ராஜபோகம்.
எல்லாத்துக்கும் போகும்
ஸோ இந்த வருஷம் வந்துட்டு ராஜபோகம்ல வளம்னு ஒன்று.
பழம்.
ஆமா.
இதோட இது கொஞ்சம் சாப்பாடு சன்னமாக இருக்காங்க. அதே சன்னமாக தான் இருக்குது. எங்களுக்கு சரியா போச்சு, உனக்கு இது செட் ஆகல.
அம்மா இது குழஞ்சு குழஞ்சு போதுமா?
இல்லை சாமி, அது தண்ணி நாங்கள் இதுக்கும் சேர்த்து வைப்பேன். அதுக்குதான்
இல்ல இல்ல, எப்படி வச்சாலும் ஆகுது. அதனால வேற பிராண்ட் மாத்தியாச்சு.
அடுத்த வருஷம் இந்த வேற பிராண்டு மாத்துவியா?
ஆமா சரி கிளம்பு. அங்க மாமா கிட்ட இருந்து மாறி மாறி போன் வருது.
போன் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் வரமுறை போயிட்டாங்க. நாங்கள் தான் நம்ம வந்துருக்கோம். சரி, அரிசிக்கார் வரனாரு, அதுக்கோசரம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
நான் அரிசி இட்லி மூட்டை மட்டும் வரணுமா?
இட்லி அரிசி ஒரு சிப்பம் தான், அவ்வளோதான் சாமி.
சரி சரி.
வாங்கி போட்டால் அவ்வளோதான். போகலாம் கடை. இதை தூக்கி இது மேலே போட முடியுமா?
எதை இது தூக்கி இது மேலையா?
இதா
நான் அது நம்ம பொறுமையா எடுத்து போட்டுக்கலாமா? அது நம்ம போட்டுக்கலாம் விடு. இது ஈஸி தான் எடுக்கிறது. சரி, இட்லி அரிசி.
தண்ணி குடிக்கணுமா?
இது இட்லி அரிசி மூட்டை. இதெல்லாம் எங்கள் ஊர் பிராண்டுங்க. இதெல்லாம் நீங்கள் வெளியில சூப்பர் மார்க்கெட்ல போனீங்க கிடைக்குமான்னு தெரியல. அரிசி மண்டியில நம்ம சொல்லி வச்சு அவங்களே கொண்டாந்து வீட்டில் போட்டுருவாங்க. நானும் அம்மாவும் கிளம்பி விட்டோம்.
அங்க என்ன ஜாலியா? அண்ணனுக்கு தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட்டமா இருக்கும்.
ஜாலி. அப்படின்னா அவங்க ஊர்ல 7 மணிக்கே கொண்டாடுங்கண்ணே. 7 மணிக்கே நான் சாப்பிட்டுருவாரு. இழைச்சிட்டு அப்படி சங்கிருப்பேன் பேசுறே அழைச்சிட்டேன்.
ஆமா,
என்ன சார் ஒண்ணுமே மாதிரி
அண்ணன் குஷியா இருக்காரு.
புதுசா. நானும் ஒரு மாசம் ஆயிடுச்சு. புதுசா இல்ல, ஒரு புதுசாவாம்மா. நான் பழைய ஆளுங்க, இந்த அண்ணன் புதுசா.
அண்ணா happy Sunday.
Happy Sunday. இந்த அண்ணன்
ஆமா, இப்பலாம் மாமா.
போலாம் சாமி.
ஓகே கைஸ், போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமா
என்னம்மா கிளீனிங் பண்ணிட்டு இருக்க வண்டிய?
வா போலாம். வண்டி மருந்து அடிச்சு வச்சிருக்குது எல்லாம் ஒரு பக்கம்.
காலையே தொடச்சிட்டனே.
வாங்க பச்சை புளி ரசம் குடிக்கலாம்.
நீங்க குடிங்க. கம்மியாக கொலஸ்ட்ரால்.
பிரபா அங்க சொல்லு.
The next day.
அம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
எங்க காலையிலேயே எந்திரிச்சு நேரமா போனேன், வரத்துக்கு 1 மணி நேரம் பண்ணேன்.
எங்க கடை போனாலும் லேட்டே இருக்குக்கண்ணு. போனேன், மஞ்சள் செவாலை விற்றுது. ஒரு சீப்பு வாங்கினேன்.
இது எவ்வளோ சீப்பு?
மஞ்சள் இந்த சீப்பு அப்படியே 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபாய்க்கு கேட்டேங்கண்ணே.
ஒரு பழமா?
நான் 5 ரூபாய்க்கு கிடந்து அல்ல, 6 ரூபா போட்டு அப்படியே 80 ரூபாய்க்கு இருக்குமானாரு.
ஆ ஓகே.
80 ரூபா இந்த பழம் அப்படியே மஞ்சள் செவாலை.
எங்க அக்னி மிரகல்ட்டையா?
ஆ ஆமாம் கண்ணே.
ம்
இது ரோஸ் வந்து 10 ரூபா. இந்த எப்போ வாங்க தாத்தா விட பரவாயில்ல, 10 ரூபாய்க்கு அவ்வளோ ரோஸ் இருக்குது.
ம்
இந்த ரோஸ் 10 ரூபா. சொரக்காய் வந்து சொரக்காய் சாரி முட்டைக்கோசு 7 ரூபா.
சொரக்காயா?
ஜோடி 15 ரூபாயாம்மா. ஜோடி 15 ரூபா இல்லை, என் கையில் காசு 6 ரூபா தான் இருந்து. 6 ரூபா 5 ரூபாய்க்கு கேட்டேன், 6 ரூபா கொடுத்தேன் எனக்கு.
6 ரூபா கூட ஜோடி 12 ரூபா தானே வரும்.
ஆமாம், கெட்டி கோசு கொடு பரவாயில்ல, 6 ரூபாய்க்கு என்ன மோசம்.
ம்
இஞ்சி வந்து 10 ரூபா. இஞ்சி 10 ரூபா. பால் 10 ரூபா.
பால் 10 ரூபாயா?
பால் 30 ரூபா. அதே ஃபுழுவாக வருது நமக்கு. எல்லாம் 10 5ங்கவா அப்படியே வருது. பால் 30 ரூபா. தக்காளி வந்து கிலோ 15 ரூபாக்குன்னு.
ஆ
தக்காளி எடுத்து எடை போடும் போது கிலோ 20 ரூபா அப்படின்னு அப்படி நமக்கு தெரிஞ்சாலும் தான் 20 ரூபாக்காது அப்படியே. சரி எனக்கு வேண்டாமா அது அப்படின்னு வேணாங்காட்டி அப்புறம் சரின்னு அப்புறம் 2 கிலோ போட்டு தரேன். அங்கே இருக்கும்போது நான் வந்து சந்தைக்கு மட்டும்தான் போக முடியும். அங்கே டெய்லி சந்தையில் வாங்கிக்குவேன். இப்போ இங்கே வந்து மாரியங்களுக்கு சந்தைக்கே தேவை. இந்த வாரம் சந்தை கூட போகல, வேணும்போது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். அதெல்லாம் வந்து இங்கே போய் நான் முட்டைக்கோசு, தக்காளி, வாழைப்பழம், கத்திரிக்காய் உள்ளுக்குள்ள இருக்குது. அரை கிலோ கத்திரிக்காய் 10 ரூபா தான்.
ம்
கத்திரிக்காய், தக்காளி, பூவு, இஞ்சி எல்லாம் வேண்டும். போதும். இன்னும் என்ன பண்ணுறோம்?
இப்போ இங்கே டெய்லியும் காலையில் மார்க்கெட் போடுவாங்க.
மார்க்கெட்டுக்கு எல்லாமே இருக்குது.
ஆ ம்
வெந்தயக்கீரை வாங்கினேன் ஒரு கட்டு. சரி பருப்பு போட்டு கடையிலாமான்னு சில்ட்ரன் இல்லை அப்படின்ட்டு அப்படி அந்த ஆள். சரின்னு அந்த கீரையை வச்சுட்டு வந்துட்டேன். இல்லை வெந்தயக்கீரை வாங்கி கடையில ஐடியா வாங்கினேன்.
சரி ஓகே.
சரி பேசிக்கணும் ஒரு நாளைக்கு.
சரி டீயை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வேலையை பார்ப்போம்.
ஆமாம், நேரம் வச்சு. ஆமாம், எங்கள் ஊரில் வாங்கி இவ்வளோ தான் நான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ரேட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ரேட்டில் இப்போ நம்ம கொஞ்சம் ரொம்ப மலிவாக தான் இருக்குது. எனக்கு ஆசை இருக்குது. இதெல்லாம் 10 ரூபா 15 ரூபா சொல்லுவாங்க. வெறும் இப்போ 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
இந்த போன வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க, அந்த பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சுட்டோம். ஆனால் ஒரு வித்தியாசமும் தெரியல. இந்த இங்கே பாருங்க, இன்னும் அந்த பூச்சிலாம் அப்படியே தான் இருக்குது. பெருசாக இல்ல ஆக்சுவலா எல்லாம் செத்து போய் கிடக்குற மாதிரி தான் ஒரு ஃபீலா இருக்கு.
அதே சரி, அதே பூரா கம்பளி புழுவாட்டு இருக்குது. பெரிய பெரிய கம்பளி புழு நேற்று 10 புழு விழுந்துச்சு மருந்துனி அடிச்சு.
பரவாயில்ல.
இந்த குட்டி புழுவெல்லாம் ஒன்று கூட உழுவல, அது அப்படியே தான் மருந்து அப்படியே தான் இருக்குது. கேட்குது, பெரிய புழுவா சாகுது, சின்னதாக சாகல.
அந்த பாட்டை எல்லாருமே கேளுங்க. யாருக்காவது மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனா ஃபீல் ஆச்சுன்னா அந்த பாட்டை கேளுங்க, ஒரு மோட்டிவேஷனல் கிடைக்கும். கேளுற தத்துவ பாடல்கள் கேளுங்க. மத்த பாட்டெல்லாம் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும், நல்லா ஆட்டம் பாட்டம் ஒரு மாதிரி வைபா இருக்கட்டும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி தத்துவ பாடல்கள்லாம் கேளுங்க, ஒரு மனசு ஒரு லேஸ் ஆகும், தெளிவா புரியும் லைன்ஸ் எல்லாம். அமைதியான தென்றல் வந்தால் ஆடும்.
இது வந்து பருவத்தை வச்சுக்கலாம். அழகான சொம்பல் முட்டைக்கோசு பொரியல் செஞ்சு வெறும் ரசத்தை வச்சு விட போறேன்.
பாட்டுல முடிக்குமாமா
ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சூப்பரான பாட்டு போட்டு போறேன்.
இந்த பாட்டு?
இதா ஆட்டு நிலை இல்லையே, பாட்டு பாட தெரியல.
அமைதியான நீ
அமைதியான நதிகளிலே ஓடும் இது ஒரு அழகியான இது செமையான பாட்டு இல்லை, இதெல்லாம் ரசிக்கிற மாதிரி பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓடாம். ஆமா, இதெல்லாம் தத்துவ பாடல்கள்னு சொல்லுவாங்க.
அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த பாட்டு இருக்குல்ல, என்னது? இந்த பாட்டு மயக்கமா கலக்க. அதே எனக்கு அது உண்மையா பொய்யா எல்லாம் தெரியல. இளையராஜா வந்துட்டு சென்னை அவங்க ஊர்ல இருந்து அந்த மியூசிக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னை வந்தாராமா. வந்தப்ப வந்து அவருக்கு நிறைய சான்சஸ் எல்லாம் நேரிட்டு இருக்கிறப்ப சான்சஸே கிடைக்கலையா. மனசு விட்டு போயிட்டு நமக்கு எதுவுமே வாய்ப்பு அமையல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஊர் கிளம்புறதுக்காக மெரினா பீச்சுக்கு தான் போயிட்டு இருக்காரு போல, சென்ட்ரலுக்கு. போறப்ப அங்க ஏதோ ஒரு கடையில வந்து இந்த பாட்டு ஓடிச்சாமா. இந்த பாட்டு கேட்டுட்டு ஓகே எல்லா வாழ்க்கையிலுமே கஷ்டம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டமே இல்லை, கொஞ்சம் போராடினா மேல வந்துடலாம்னு சொல்லி இளையராஜா வந்து அப்ப முயற்சி எடுத்து மியூசிக் டைரக்டர் ஆனாரா. இது நான் ஒரு எதுலயோ கேட்டேன், எனக்கு உண்மையா பொய்யாலாம் தெரியல.
உண்மையான உண்மையாதான் போட்டிருப்பாங்க.
ஆனா வந்து இதை எனக்கு இதை கேட்கறப்ப எனக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. எல்லாத்து வாழ்க்கையிலும் இருக்கும்.
இருக்கும் வாழ்க்கையில.
எனக்கு ஏதாவது சம்டைம்ஸ் ஏதாவது மைண்ட் அப்செட்டா இருந்தா அந்த பாட்டை நான் கேட்பேன்.
பரவாயில்ல.
நிறைய பேர் அந்த பாட்டை கேளுங்க, லிரிக்ஸை கேளுங்க, பாட்டு விஷுவல் அதெல்லாம் விட்டுருங்க. அந்த பாட்டை போட்டு கண்ணை மூடி அப்படியே அந்த லிரிக்ஸை கேளுங்க, அவ்வளோ மோட்டிவேஷனலா இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே
மனதிலே குழப்பமா
மனதிலே இரக்கமா.
குழப்பமா வாழ்க்கையில்.
வாழ்க்கை என்றார்
நீ அப்படியே ஜம்ப் அந்த பக்கம் போயிட்டாங்க.
வரிக்கு
எப்பயுமே பழைய பாட்டா ஓடுது, நல்லா இருக்கு இதெல்லாம் கேட்க. இப்பதான் மார்ச் மாசமே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள வெயில் கொளுத்துட்டு கையில வேர்வை எப்படி ஏதோ குளிச்சுட்டு வந்த மாதிரி நிக்கிறேன்.
சொத சொத இப்பயே ஊத்துது. வெய்ய காலந்தான் வெயில், ஓவர் வெயில் ஹீட்டு. இப்பயே ஸ்டார்டிங் போதே வேக்காட வேக்காடு அப்படியே வேர்த்து ஊத்துற மாதிரி எனக்கு ஊத்துது.
அது என்ன 7 மணிக்கே இப்படி சந்தைக்கு அந்த கடைக்கு போயிட்டு வந்து இப்படி ஊத்திட்டு நிக்குது.
மாலை கொண்டு போய் நடந்துட்டு வரேன், சொத சொதன்னு ஆகி போச்சு எனக்கு. நடந்து இங்கிருந்து இங்க வரதுக்குள்ள
மதியம் தான் என்ன ஆகும்?
வீட்டு நிறைய தண்ணி குடிக்கலாம்.
ஆமா, தண்ணி நிறைய குடிக்கணும். நான் நிறைய தண்ணி குடிப்பேன். தண்ணி நிறைய சேர்த்திக்காங்க. இளநீ, மோர், வெள்ளரிக்காய், கொசப்பழம் இந்த மாதிரி ஐட்டம் நிறைய சேர்த்துங்க எல்லாரும்.
ஆமா, கோசம்பழம் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. பள்ளிப்பாளையம் ஃபுல்லா கோசம்பழம் நிறைய இருக்கு.
கிலோ 20 ரூபான்னு விற்கிறாங்க.
கிலோ 20 ரூபா.
தம்பி ஒரு கிலோ 10 ரூபான்னு ஒரு பழம் வாங்கியிருந்தான்.
புது அரிசி பிரிச்சாச்சாமா? அது எப்ப பிரிப்ப?
தானே அதில் இப்போ பிரித்து சோறு ஆக்க முடியாதுக்கு நேரம் சோறு கொல கொலன்னு போயிடும்.
அப்புறம்
இது பழைய அரிசி நம்ம கிட்ட ஒரு 1.5 மூட்டை இருக்குது, அதே போதும். அதுன்னு ஒரு
1.5 மூட்டை இருக்கா? சரி சரி, அது நீ இப்ப வாங்குறதுக்கு நினைச்சேன்.
இல்லை இல்லை, இப்போ அதை வாங்கி சோறு ஆக்குனா சோறு கொல கொல கொலன்னு போயிடும். அதில் இப்போ சாப்பிட முடியாது. அது ஒரு 6 மாசம் போட்டு வச்சிருந்தோம் கடையா.
நான் சென்னையிலலாம் அப்பப்ப கடையில் வாங்கி தான் செய்வேன்.
அது நீ வந்து பழைய அரிசின்னு அவங்க விற்கிறாங்க.
ஆ.
நீ ஒரு சிப்பு ஒரு 2000 பக்கம் பக்கமாக நீ வாங்குவ.
அது எவ்வளவு தெரியுமா?
ம்
25 கிலோ மூட்டை 1800 வரும்.
பாத்தியா?
இங்க நீ 75 கிலோவே 3000 ரூபாய்க்கு தான் வாங்குற.
அதனாலதான் அதுதான் அதுக்கு அதுக்கு எவ்வளவு வித்தியாசம். அதனாலதான்
பேசாம அடுத்த டைம் ஏதாவது 2 மூட்டை இங்க வாங்கி ஏதோ லாரியில போட்டு விட்டோம்னா அங்க போய் எடுத்துக்கலாம். லாரியில போட்டுட்டா வச்சுக்க 200 ரூபாய் 300 ரூபாய் தான் லாரி அமௌண்ட். எங்க ஆபீஸ்ல வரணும் இப்பதான் அனுப்பிச்சு விட்டாங்க.
அப்புறம் என்னன்னா, அப்புறம் என்ன நீ 2 மூட்டை ஒரு கேட்டு
ஒரு மூட்டைக்கு 180 ரூபாய் என்னமோயா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
அதை இப்பதான் ஒரு 2 வாரம் முன்னாடி தான் ஒரு அண்ணன் எடுத்தாங்க. சொன்னாங்க, டேய் ஊர்ல தானே சேலம், சரி, போட்டு எடுத்தாங்க.
அப்புறம் என்ன, சேலத்துல அரிசி இன்னும் நல்ல அரிசி இருக்கும்.
அரிசி விலையை விட டிரான்ஸ்போர்ட் இங்கிருந்து அங்க அனுப்பி விடுறதுக்கே அவ்வளவுதான் வருது.
பரவாயில்லையாக்குமே. அப்படி நீ கூட 2 மூட்டை எடுத்து போட்டா கடக்க முடியல வருஷத்துக்கு.
பாப்போம், ரம்யா சென்னை வந்ததுக்கு அப்புறம் பாப்போம்.
அது உள்ள விலை இருக்கு.
ஏடா அங்கெல்லாம் ரேட் அதிகம்.
ஆமா, இப்படி 2 மூட்டை எடுத்து போட்டா கடவா கடந்த அரிசி நல்லா இருக்கும். 2 மூட்டை போதும் வருஷத்துக்கு.
நான் குக்கரை மாத்திட்டேன்.
குக்கர்ல தான் நீ அந்த குக்கர்ல கொல கொல போது போதுங்கிறிய.
ஆமா, குழஞ்சு போகுது.
அது இதில் வச்சா குழந்தே போகாது சோறு. அது இதை வச்சுக்கிறது.
ம்.
சரி ரைட்டு, அது ஓகே. நான் கொஞ்சம் ரசம் வச்சு புளியோதரை இருக்குது.
இப்ப என்ன குழம்பு வைக்கிற?
குழம்பு தான் தக்காளி குழம்பு வச்சிடலான்னு. ஓகேவா?
ஆ ஆ, எனக்கு எதுனாலும் ஓகே தான்.
சரி, உனக்கு தான் கேட்குறேன்.
ம். நேற்று ஏதோ செஞ்ச, அது எங்க இது?
அதை எடுத்து பிரிட்ஜில் வச்சுட்டேன்.
சரி சரி.
பால் பால் தயிர் பரவ ஊற்றி வச்சேன்.
இது எப்படி போடுறது?
பால் பால் நல்லா காய வச்சு கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறணும்.
ம்.
ஆற விட்டு தயிர் ஊற்றி மூடி வச்சா மதியத்துக்கு தயிர்.
மதியத்துக்கு ஆயிருமா?
மதியம் தான் அதே எடுத்து பாரு, தயிர் அடி ஈரலாக இருக்கும்.
ஓ, இது வெளியில வைக்கணுமா ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா?
பிரிட்ஜில் தான் கிடையாது, வெளியே தான் வைக்கணும்.
ஆ, எனக்கு தெரியாது, அதான் கேட்குறேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியல, அதெல்லாம் டவுட் கேட்குறேன்.
வெளியே தான் வைக்கணும், வெளியே தான் வைக்கிறேன்.
ம், ஓகே.
இப்படி வச்சா அது பாருங்க மதியானம் குறையிடும்.
ஓ, அந்த வெயிலுக்கு நல்லா டக்குன்னு ஆயிரும்.
கத்திரிக்காய் அருமையாக கத்திரிக்காய். கால் கிலோ 5 ரூபாங்கும் போது எனக்கு ஆசை இருக்குது.
1/4 கிலோ 5 ரூபா தானா?
கால் கிலோ 5 ரூபா தாங்க. 4 கிலோ 10 ரூபாண்ணே.
இதை வந்து நீ மாடி தோட்டம்னு ஒன்று வச்சு 6 மாசம் அறுவடை பண்ணி 4 கத்திரிக்காய் பறிப்ப. இங்க 5 ரூபா கொடுத்தா இத்தனை கத்திரிக்காய் வருது.
இத்தனை கத்திரிக்காய்.
அரை கிலோ 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேங்கண்ணே.
ம்.
நமக்கு ஒரு 2-3 குழம்புக்கு வந்துடும். எங்கள் ஊருக்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு எல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன். அன்றைக்கி என்ன அக்கா வந்தாங்க?
பிகேநட்ஸ்ல இருந்து சோபனாக்கா.
அவங்க பேர் சோபனா. சோபனாக்கா வந்தாங்க. சோபனா கூட அம்மா நான் உங்கள் ஊர் சந்தையிலிருந்து காயெல்லாம் வாங்கிட்டு போகிறேன், உனக்கு எல்லாம் செலவு பண்ணி கூட, நீ வா, உனக்கு வேணும் அத்தனையும் வாங்கி கொடுக்குறேன் ஒரு மாதத்துக்குன்னு. சரி நாடி. அப்புறம் அம்மா இல்லைம்மா நான் ஈரோடுலாம் ஷூட்டிங் பண்ணிட்டு போனோம், எனக்கு வேண்டான்ட்டு போயிட. அப்படியே உங்கள் ஊர் சந்தை பயங்கர பரவாயில்ல அப்படின்னு பாராட்டிட்டு போகிற. அப்படியே நம்ம எல்லாமே விலை மலிவு தாங்கண்ணே. நம்ம ஊர்ல இருந்து யார் வந்தாலுமே எங்கள் ஊர்ல இருந்து நீங்கள் சூப்பராக படிச்சுக்கலாம்.
வந்தாரே வாழ வைக்கும் ஈரோடு.
வாழ வாழ வைக்கும் எங்கள் ஊர். சென்னைம்பிங்க, சென்னை தொழிலுக்கு ஓகே, அது அந்த ஊருக்கு அந்த ஊருக்கு ஓகே, எங்கள் ஊருக்கு எங்களுக்கு ஓகே.
அவங்கவுங்களுக்கு அந்த அவங்கவுங்க ஊர் ஸ்பெஷல் அப்படிதான்.
ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஓகே.
யாரையும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது.
இல்லை அதுவே நான் தான்.
ஆ.
சரி, நம்ம மலை நான் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு புளி கரைச்சிக்கலாம்.
திடீர் மனமாற்றமா?
கண்ணே அம்மா திடீர்னு மனசு மாறிடுச்சு கண்ணே. இப்போ வந்து நான் தட்டைப்பயிறு போட்டு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சுறேன்.
ஆ.
ஏன்னா கத்திரிக்காய் வேணுங்க, பிஞ்சு காய் பாதை மனசு மாறிடுச்சு. தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்டு சூப்பராக இருக்கு, போட்டு வச்சிடறேன்.
அது எப்படி செய்யணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லுமா?
அதான் சாமியே சொல்கிறேங்கண்ணே.
ஆமா. நீ நம்ம சேனல் பேர் என்ன?
நம்ம சேனல் பேர் அம்மா கைப்பக்குவம்.
ஆ, அந்த அம்மாவை தூக்கு வம்சம்.
அம்மா
அம்மாவை மட்டும் தூக்கிடு.
கைப்பக்குவம்.
கைப்பக்குவம்னு என்ன அர்த்தம்? சமையல் சேனல் தானே?
ஆமாம், அதான் சமையல் செஞ்சு தானே கட்டுறேன்.
சமையல் செஞ்சு காட்டுறியா? ஆமா ஆமா.
இதுதான் கேள்வி கேட்க ஆள் இல்லையே நினச்சி வந்து சென்னையிலிருந்து வந்துட்டா இல்லை கிளம்பி.
ஆமா.
சரி, இப்போ பாருங்கன்னா தண்ணி வந்து ஒரு சின்ன இந்த சின்ன சொம்பில் 2 சொம்பு தண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நான் வச்சு ஒலை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 100 கிராம் தட்டைப்பயிறு போடுறேன்.
தட்டைப்பயிறுனா ஃபர்ஸ்ட் என்ன நிமிஷம் காட்டு எனக்கு.
என்ன சாமி இதாங்க தட்டைப்பயிறு?
இல்ல, இது கொள்ளு மாதிரியே சம்டைம்ஸ் இருக்குதா? எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
கொள்ளு அது வேற கண்ணு, சப்பையா இருக்கும் கொள்ளு.
இல்ல கொள்ளு இல்ல, இன்னொன்னு இருக்குமே பச்சை கலர்ல.
பச்சை பயிறு, பச்சை பயிறு.
பச்சை பயிர்.
அது பச்சை பயிறு, இது வந்து தட்டைப்பயிறு. உனக்கு பார்த்தா அப்படிதான் தெரியும்.
ஓகே ஓகே. ஆமா.
பார்த்தா அது ஒரே மாதிரி சாயிலாக தான் இருக்குது, உருண்டையா அதே அளவு தான்.
பாத்தியா, ரெண்டத்தையும் தெரிஞ்சாதான் வித்தியாசமே தெரியும்.
இது வந்து வெள்ளை தட்டைப்பயிறு கண்ணு.
ம். சரி, இப்போ இது என்ன பண்ணோம்?
பாரு, என்ன ஒரு கை அளவு எடுத்துக்கிட்டேன்.
ம்.
100 கிராம் தட்டைப்பயிறு வேக போட்டுக்கிறேன் சாமி. போதும், நம்ம வீட்டுக்கு இதே போதும். அதனால நான் 100 கிராம் மட்டும் போட்டுக்கிறேன்.
இது செஞ்சு ஒரு 2, 3, 4 பேர் சாப்பிடலாமா?
நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இது நல்லா கழுவி வேக போட்டுக்கிறேன்.
உனக்கு பாரு வேர்வை ஊத்துது.
ஆமாம், வேறெல்லாம் வாட்டு வந்தால் நல்லது உடம்புக்கு. தட்டைப்பயிறு குழம்பு ரொம்ப பெருசுன்னு நினச்சிக்காதீங்க. டக்குன்னு ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் தான் நமக்கு எடுக்கும். ஏன்னா அது வேக போட்டு நம்ம காய் எடுத்து போட்டு செய்யலாம். அரை மணி நேரத்தில் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். அது வெந்தனாவே தீர்ந்துது. இப்போ தான் 100 கிராம் தட்டைப்பயிறு கழுவிட்டேன். இப்போ நான் இதில் போட்டுக்கிறேன். வேக வச்சுக்கலாம்.
100 கிராம் கூட இருக்காது, 50 கிராம் தான் வர மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் போடலாமா? நான் வந்து எங்கள் வீட்டுக்கு அளவாக நான் ஒரு 100 கிராம் அளவு தான் தட்டைப்பயிறு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் நிறைய வேணும்னா ஒரு 150 200 கூட போட்டுக்காங்க. பெரிய குடும்பம் இருந்தால் ஒரு 1/4 கிலோ தட்டைப்பயிறு போடுங்க, சரியாக இருக்கும். அப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பேர், சின்னவன் இருக்கேன், பெரியவன், நாங்கள் 4 2 4 பேர்த்துக்கு இது வேக வச்சுக்கலாம். ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றுனோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். இப்போ வெய்ய காலம் வந்து வேக்காடு பயங்கரமாக, இதே ஹீட்டு பயங்கரமாக இருக்குது. அதனால் குளிர்ச்சிக்கு இந்த விளக்கெண்ணெய் எல்லாத்துக்கும் நீங்கள் சேர்த்திக்காங்க, நம்ம நம்ம நல்லது.
விளக்கெண்ணையும் நல்லதுதான். இது ஊத்துனா பருப்பு நல்லா சீக்கிரம் வேகும்.
ஆமாம், வெந்துடுவோம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் நம்ம இப்போ மூடி வச்சுட்டு வேக வச்சுக்குவோம். வரத்துக்குள்ளே இந்த கேப்லேயே கொஞ்சம் நான் ரசம் வச்சுக்கிறேன். ரசத்துக்கு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுவோம். புளி சீக்கிரம் ஊறிக்கும்.
அப்பா ஒரு நாள் அந்த பச்சை புளி ரசம் செஞ்சு காட்டுமா?
ஆ சரிங்க, நானே மறந்துட்டேங்கண்ணே. நேற்று நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வாங்கி அந்த சாப்பாட்டுக்கு குடிச்சங்காட்டி தான் எனக்கு கொஞ்சம் சீரணாகி நல்லா இருந்தது.
அது அடுப்பே தேவையில்ல. அந்த இது அது என்னது, அந்த ஜீரணமாத்துக்கு ஒரு பொடி போடுவாங்களே, அது என்ன பொடி?
ஆமாம், சும்மா அப்படியே சீர மிளகா இல்லையா, அது பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள்
இல்ல சோடா. ரசத்துக்கு ஒண்ணு போடுவாங்க, பெருங்காய பொடி, பெருங்காய பொடி. அது நிறைய போடுவாங்க.
நல்லா இருக்குது ரசம்.
மா பச்சை புளி ரசம் ஃபேமஸே நம்ம ஊர்ல தான்மா.
ஆமாம்மா, நான்
இந்த கொங்கு மண்டலத்துல தான் பச்சை புளி ரசங்கிறது. அந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த சைடு தான் பச்சை புளி ரசம் ஃபேமஸ்.
ஆஹா
இப்ப நம்ம ஊருக்காரங்க நம்மளே செஞ்சு காட்டலன்னா எப்படி?
ஆமாம்மா, கரெக்டு.
நம்ம ஊர்ல நீ எந்த ஒரு தாபா ஹோட்டல் எல்லாம் இருக்குல்ல, எங்க போனாலும் அது கிடைக்கும்.
ஆ ஆ ஆ கிடைக்கும்.
ஆனா வீட்டுல யாருமே செய்ய மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டில் செய்யறதுல
எந்த வீட்லயுமே செய்ய மாட்டாங்க. ஹோட்டல்ல மட்டும்தான் கிடைக்குது. ஒரு நாள் செய்வோம்.
நான் பாருங்க, ஒரு சின்ன புளி, ஒரு பெரிய தக்காளி ரசத்துக்கு. இது அப்படியே அறுத்து போட்டுக்கலாம். அப்படியே வேகட்டு, தக்காளி புளி ஊறட்டும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு விஷயம் தான் அடுப்பு அமைச்சிடலாம். அது தட்டைப்பயிறு வேகணும், ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து வந்து குழம்புக்கு கொஞ்சோண்டு புளி ஊற வைக்கலாம். ஒரு 3 விசில் வந்துச்சு. ஓகே, சாப்பாடு ரெடி. இது
ஸோ நான் வந்து குழம்பு ரெசிபி மட்டும் காட்டுறேன். தக்காளி இந்த ரசத்தை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ குழம்புக்கு வந்து அங்கே தட்டைப்பயிறு வேகுது. இப்போ புளி ஊற வச்சுக்கலாம்.
வேகுது. புளி வந்து குழம்புக்கு ஊற வச்சிருங்க, சுடத்தில் ஊற வச்சிருங்க. இங்கே பாருங்க, ஒரு தக்காளி சைஸ், இந்த சைஸு பெரிய ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி நான் ஒரு கழுவு கழுவி போட்டுக்கிறேன்.
ம்
ஓகே, இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கிறோம். இது ரெண்டா பக்கம் இது ஊறட்டும். அது தட்டை பேர் வெந்தால் தான் நம்ம காய் இருக்கிறது வெள்ளாக்கு செய்யணும். அதுக்குள்ள வந்து தொட்டியில் பாத்திரம் இருக்குது, நான் பாத்திரத்தை வலிக்கிறேன். மாமா மல்ல தக்காளி ஒரு தக்காளி கண்ணு, பெரிய தக்காளி ஒரு தக்காளி போட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமு, கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ.
ம்
தட்டைப்பயிறு குழம்புக்கு இவ்வளோதான்.
ஓகே. இதெல்லாம் அப்படியே அந்த குக்கர்லேயே போட்டு அப்படியே இது வேக வைக்கிறது தான்.
ஆமாம், இது லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் குக்கர்லேயே போட்டு நான் செஞ்சிருங்களேன். குக்கர்லேயே செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தவளையில் போய் எடுத்து ஊற்றி அதுவும் வேகிறதுக்கு லேட் ஆகும். குக்கருக்கும் போது குக்கர் சூடாக இருக்குது, தட்டைப்பயிறு வெந்திருக்கும். அப்படியே காய் தக்காளி எல்லாம் போட்டு மறுபடியும் போட்டு வேக விட்டு ஒரே விசில் விட்டோம்னு வச்சுக்கோங்க. விட்டு புளி கரைச்சி ஊற்றி தேங்காய் துளுண்டு அரைச்சி ஊற்றினா குழம்பு ரெடி. நம்ம வீட்டில் சிம்பிளாக சீக்கிரம் ஆயிரும்.
ம் பார்ப்போம் செய்யறப்ப ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். நீ சொல்றப்ப சிம்பிளா தான் இருக்கு.
ஆ ஆ உனக்கு தனியாக இருந்து சலுப்பாக தானே இருக்கும்.
எனக்கும் செய்யலாம்னு தோணுது. ஆனா சென்னை போயிட்டா சலுப்பாயிருது செய்யறதுக்கு.
இதெல்லாம் சிம்பிளாக செஞ்சிட்டீங்கன்னா உனக்கெல்லாம் கிடக்கும் தெரியுமா குழம்பு 3 நேரத்துக்கு 2 நாள் ஆகும்.
கரெக்டு தான். சரி பார்ப்போம்.
சரி, அதுதான் உனக்கு இது கருவாடு குழம்பு வச்சுருக்கிறேன்.
ம்
கத்திரிக்காய் உனக்கு கத்திரிக்காய் ஆகாதுன்னே, கத்திரிக்காய் போடாத புளி ஊற்றி கத்திரிக்காய் கருவாடு போட்டு குழம்பு வச்சுருக்கேன்.
ம் அதை எடுத்துட்டு போய் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கும். சூடு பண்ணி கொஞ்சமாக வேணுமோ எடுத்து போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி கொதி கூட்டி சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
Okay okay. Always அருவாமனை தான்.
ஆமாம், அருமை தாங்க எனக்கு கரெக்டாக இருக்கும். கத்தி சரி வரல எனக்கு. கத்திரிக்காய் பாருங்க, அப்படியே பூ மிஞ்சு காய். எங்கள் ஊரில் கால் கிலோ 5 ரூபான்னு வாங்கினேன். அரை கிலோ 10 ரூபா. கால் கிலோவா தனியாக தர மாட்டாங்க, ஏன்னா 5 ரூபாய்க்கும் போது தர மாட்டாங்க. அரை கிலோங்கும் போது அவங்களுக்கு 10 ரூபாய் சேருதுல்ல, அதனால அரை கிலோ 10 ரூபா.
ம்
வெள்ளைக்காரம் வந்து விளக்கணத்துக்காண்டி சீக்கிரம் நமக்கு வெந்துருச்சு. நாட்டு தட்டைப்பயிறு தான் நமக்கு வந்து வெள்ளை தட்டைப்பயிறு இது.
ம் அதே தண்ணியிலே போட்டுக்கலாமா?
ஆமாம் கண்ணு, இது அதே தண்ணியில் தான் போடணும்.
ஓ, சத்தெல்லாம் அப்படியே இறங்கியிருக்கும்.
ஆமாம், அதனால அங்கே பாருங்கள், கால் கிலோ கத்திரிக்காய்.
என் கழுவி தானே போட்டோம், அதனால பிரச்சனை இல்லை.
நான் தவளையில தான் வைப்பேன். சரி, இன்னைக்கு குக்கர்லேயே வச்சிடலாம், சீக்கிரம் குயிக்காக வேலையாகட்டுன்னு குக்கர்லேயே நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் காய் வணக்கி எடுத்து ஊற்றுவீங்க, அப்படின்னு செய்யலாம். நான் தான் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வணக்கெல்லாம் போடுறோம் ஊற்றுறதுல. பருப்பு சாம்பார் கொண்டு தான் கத்திரிக்காய் வணக்கம் மித்ததுகள் அப்படியே போட்டு நான் வச்சுக்கிறது.
இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், எப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி.
இது ரொம்ப சிம்பிள். எல்லாத்தையும் அரிஞ்சு ஒரே குண்டால போட்டு மூடி வச்சா முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம், உப்பு தேவையான உப்பு போட்டு அவ்வளோதான். இப்படிதான் எங்கள் அம்மா இதுலேருந்தே நான் செஞ்சு பழகிறேன். எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சுருக்காங்க. எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் நீங்கள் எல்லாருமே இப்படி தான் செய்கிறோம். அதனால எனக்கு அதே மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் நம்ம காரத்துக்கு ஏற்றது இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு.
இது வீட்டு மிளகுப்பொடி, அரைச்ச மிளகுப்பொடி.
வீட்டில் நம்ம அரைச்சதுக்குன்னு இந்த வருஷம் அரைக்கணும். வெய்யகாலம் வரட்டும், வெய்யகாலம் தான் அரைக்கணும்.
வேகம் அதெல்லாம் வந்துருச்சு வந்துருச்சு வெய்ய.
வந்துருச்சு சொன்னால் இப்போயே வெயில் கொளுத்துது. மிளகாத்தூள்லாம் இருக்குது, தீந்தோட்டி அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் இவ்வளோதாங்க நம்ம குழம்புக்கு. கலக்கிட்டு ஒரு வேக்காடு விடுவோம். புளி முன்னே உங்களுக்கு ஊற வச்சு காட்டிட்டேன். புளி ஊறிட்டு இருக்குது. இது காய் வந்த இடத்துல புளி ஊற்றணும். இது ஒரு சவுண்டு விட்டுறலாம். அப்படியே மூடி போட்டோம்னா ஒரு சவுண்டு வந்துடும். நல்லா எக்ஸ்ட்ரா ஊற்றணும். இந்த தண்ணியை எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சு மூடிக்கலாம்.
அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
அவ்வளோதாங்கண்ணே.
கொதிச்சதுக்கப்புறம் புளி ஊற்றினா முடிஞ்சு போச்சு.
புளி ஊற்றி கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனா வேலை தேங்காய் வெளியே போச்சா நிறுத்தி வச்சுட்டு அரை மூடி வேணாங்கண்ணே.
தேங்காய் அரைச்சி ஊற்றணும். ஓகே ஓகே. எவ்வளோ அரை மூடி தேங்காயா? கால் மூடி போதும். கால் மூடி போதும்.
கா மூடி போட்டால் போதும். 4 பீஸ் தேங்காய். 4 கீத்து தான். கா மூடி தேங்காய் கண்ணு இது கணக்கு வருது நமக்கு. கா மூடி தேங்காய் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு மட்டும் கல்ல, நம்ம தேவையில்ல, கொஞ்சோண்டு கொஞ்சம்.
இதில் சோம்புலாம் போடுவீங்களா?
போடுங்க, போடுறது வாசமாக நல்லாயிருக்கும்.
பட்டை சோம்பு.
அப்படியே தெரியுதா?
ஆமாம், நீங்கள் எல்லாத்துலேயுமே போடுறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமாம், இது போட்டால் இந்த குழம்பு நல்லா இருக்குங்கண்ணா, அதுக்கோசரம் வாசமாக இருக்கும்.
ஆமாம்.
பாருங்க, 1 கிராமு இல்லை 2 கிராம் இருக்குது. கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் பட்டை போட்டுக்கிறேன். ஒரு பட்டை, இவ்வளோதான். இது வந்து அப்படியே அரைச்சிக்க போகிறேன்.
காய் வெந்திருக்கும், அதை அப்படி விசில் தூக்கி விட்டாச்சு. தூக்கிட்டு இப்போ புளி கரைச்சிருக்கிறேன். விசில் இருந்தால் நன்றி எடுத்து ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதி கூட தாளிச்சுட்டா குழம்பு ரெடி.
எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
குழப்பம் இருந்துச்சு பாரு, காயில் நல்லா வந்துருச்சு. பூ ஆட்டம் இது ஊற்றிக்கலாம்.
பூவாட்டமா காயாட்டம் வெந்துருச்சு.
காயாட்டம், காய் பூ பூ தானே இலக்கமாக இருக்குது. அப்படியே இலகமாக அதுக்கு தான் பூ மாதிரிங்கிறது. புளி ஊற்றிக்கலாம். பாருங்க, அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறேன். புளி ஊற்றிட்டே தேங்காய் ஊற்றிக்கிறேன். சிம்பிளாக பாருங்க, குழம்பு வந்து நான் கம்மியாக வந்து வைக்கிறேன், நிறைய வைக்கலாம், கம்மியாக தான் வைக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு தலைவர் எங்கே கம்மி.
சிம்பிள் தான் போல.
சிம்பிள் தான்.
ஏன்னா தட்டைப்பயிரை வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் மூணுத்தையும் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புளியும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா முடிஞ்சு போச்சு.
இதே மாதிரி தான் அவரைக்காய் குழம்பு வைக்கலாம், சுண்டல் குழம்பு வைக்கலாம், எல்லாம் இப்படி ஒரே மாதிரி தான் வைக்கணுங்க. கொதி வந்தால் வேலை முடிஞ்சுது. குழம்பு பாருங்களேன், இவ்வளோதான்.
இதுல கருவாடு போட்டால் கருவாடு குழம்பு.
கருவாட்டு குழம்பு, கருவாடும் போட்டுக்கலாம்.
ஆமா
கால் இருந்தால் காலும் போடலாம்.
ஆமா, ஆட்டுக்கால் குழம்பு இப்படிதான்.
ஆட்டுக்கால் நீ இருக்க மாதிரி தெரிஞ்சு இது வாங்கி இருப்பேன் நான். வாங்கி இன்னைக்கு கால் குழம்பே வச்சிருக்கலாம்.
வேணாமா எனக்கு அதெல்லாம். அவன்
எனக்கெல்லாம் நீ ஊருக்கு போறேன்னு நான் நினச்சேன். இந்த மாதிரி வச்சோம்னா கெட்டியாயிரும். நம்ம முதலுக்கே கெட்டியாக வச்சா ரொம்ப கெட்டியாக இருந்தால் சாப்பிட முடியாது. மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கரெக்டாக இருக்கலாம்.
சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. போதும், ஒரு கொதிக்கும் நல்லா.
ஆமா ஆமா, ரசம் ஆகுதா?
ரசங்களே, ரசம் வச்சுட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு கொதிக்கு.
குழம்பு ரெடி. குழம்பு தாளிச்சுனா அவ்வளோதான் கண்ணு. ரசம் இந்த ரெண்டு வச்சுட்டேன்.
தாளிக்கிறதா வடகம் போட்டு தாளிப்பியா?
வடகம் தாளிச்சா நல்லா இருக்கும். வடகம் போட்டு தாளிச்சேன். வடகம் இருந்தால் வடகம் போட்டு தாளிக்க, வடகம் இல்லாதையும் சும்மா தாளிச்சுக்க. நம்ம ஊர்ல வடகம் இருந்தால் தாளி. இந்த வருஷம் வடகம் போட போகிற வெங்காயம்லாம் சகாயமாக வந்துட்டு இருக்குது, வெயில் வந்துட்டு இருக்குது. வடகம் போட்டு வைக்கணும்.
ரசமா?
பெருங்காய போடு, பெருங்காய போட்டு நல்லா இருக்கும். ரசத்துக்கு கொஞ்சம் பெருங்காயம்.
ஆ, அதான் நல்லா வெந்துருச்சு எல்லாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. குழம்பு தாளிச்சுட்டு அடுப்பு மூடி அடுப்பு அமைச்சிடுறேன். ரசம் மணக்க மணக்க தக்காளி ரசம்.
செம்ம வாசம், செமையா வாசம் வருது ரசம்.
ரசம் ரெடி. மூடி வச்சிடறேன். குழம்பு தாளிச்சுக்கிறேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆயில் தான் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றி தான் தாளிச்சுக்கிறேன். இப்போ கடலுக்கு ஒரு ஸ்பூன். நீங்கள் நினைப்பீங்க அம்மாலாம் அடுப்பில் கச கசன்னு வச்சுக்கோன்னு நினைப்பீங்க. இப்போ டைம் எனக்கு மீறி போச்சு, வேலைக்கு போகணும். மத்தியானமாக வந்து இந்த அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். நான் நல்லா பொரிஞ்சிச்சு. நான் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்தும் இது போடுறேன், வடகம் போட்டுக்கிட்டேன்.
வடகம்
வடகம்
வடகம் போட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு.
அந்த வாசம் நல்லா இருக்கும். அது
சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்குதுமா வடகம்? சென்னையில கிடைக்குது.
கிடைக்கும் தானே.
அப்படி மூடி வச்சு நம்ம திறந்து விட இந்த வாசம் வெளியே போயிடும்.
ஆமா, அந்த வடகாசம் தான் உள்ளார மெயின்.
ஆமா, அப்படியே இருந்தாலும் இந்த வாசம் உள்ள இருக்கும். நம்ம வீட்டில் குழம்பு ரெடி, ரசம் ரெடி. நம்ம வீட்டில் இன்னைக்கு இவ்வளோதான். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சரி, உனக்கு பள்ளியோட ரெடி லேட் ஆச்சு, போய் ரெடியாகு ரெடியாகு.
ஆமா, நானும் வேலைக்கு கிளம்புறோம்.
ம். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு லேட் ஆகும்ல, ஓடு ஓடு ஓடு, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சே, அந்த மாதிரி தான். கிளம்பு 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 கிளம்பு, மிஸ் அடிக்க போறாங்க, மிஸ் அடிக்க போறாங்க, கிளம்பு.
ஆமா ஆமா, அதே தான் அதே தான். பசங்க ஸ்கூலுக்கு எனக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. ஆமா, மிஸ் அடிச்சிருவாங்க. வந்தாங்கன்னா ஒரு மிஸ் வரதுக்கும் ஒரு.